வணக்கம் நண்பர்களே, நான் உங்க பிரேம் பேசுகிறேன். இது வந்து நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். நிறைய பேர் இதை பற்றி அட்ரஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதாவது வெளிநாட்டு வாழ் குழந்தைங்க வந்து ரீசெண்ட் டைமாக பார்க்கும்போது நிறைய ஸ்பெஷல் கிட்ஸ் இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதற்கெல்லாம் என்ன வந்து ரீசனாக இருக்க முடியும்? இல்லை பேரண்ட்ஸ் சைட்லேருந்து என்ன பண்ணணும்? இந்த ஒரு சேலஞ்சை பேரண்ட்ஸ் எப்படி எதிர்கொள்ளணும்? எப்படி வந்து ஏர்லியாக கண்டுபிடிச்சி டயக்னைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான நிறைய இன்ஃபர்மேட்டிவ் விஷயங்கள் இருக்க போது இதையெல்லாம் சரியான நபர் கொண்டு பேசணும் அப்படிங்கிறது தான் வந்து கொஞ்சம் காலதாமத காரணம். இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் வந்து மிக முக்கியமான நபர் Dr. Ranjith Kumar Manokaran அவர்கள் வந்து கலந்துக்க போறாங்க. One of the top pediatric neurologist in Chennai. Sri Ramachandra hospital போரூர்ல இருக்கு இல்லையா? ஸோ அங்க வந்து சீனியர் கன்சல்டன்ட் இருக்காங்க. ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் அசோசியேட் ப்ரொஃபஸராகவும் இருக்காங்க. அவங்க கிளினிக்கும் தனியா மாதாவரத்தில் வச்சிருக்காங்க. இந்த ஒரு துறையில மிகவும் அனுபவம் கொண்ட Dr. Ranjith Kumar Manokaran அவர்கள்ட்ட தான் நம்மள்ட்ட உள்ள எல்லா கேள்வியும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் நண்பர்களே, நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு ஆளுமை தான் நம்மளோட வந்து கலந்துக்க போறாங்க. நான் இன்ட்ரோலே சொன்னேன், one of the top pediatric neurologist in Chennai. So doctor Ranjith Kumar Manoharan, thanks doctor, உங்கள் டயத்துக்கு. நான் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, இந்த நேரத்தில் வந்து எங்களோட கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. டாக்டரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும். ஏன் வந்து இந்த ஃபாரின் பார்ன் சில்ட்ரனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு டாக்டர் கூப்பிட்டோம் அப்படின்னா, டாக்டர் ஃபெல்லோஷிப் எங்க பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, the hospital for sick kids அப்படிங்கிற யூனிவர்சிட்டி அவென்யூ டொரண்டோ நகர் கனடால இருக்கு. ஸோ அங்கே தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கும்போது one of the top pediatric hospital in the world. So அதனால டாக்டருக்கு வந்து இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதான் முக்கியமாக ஃபாரின்ல உள்ள பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைக்குமான அந்த ஒரு சேலஞ்சஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு நன்கு அறிஞ்சவர். இந்த துறையில ஐம்பதுக்கும் மேற்பட்ட இன்டர்நேஷ்னல் நேஷனல் ஜேர்னல்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து இதுக்கான ரிசர்ச்சும் முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. சாரோட யூடியூப் சேனல் இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்க, லிங்க் கொடுக்குறேன். பயங்கரமான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், முக்கியமாக பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிற வீடியோஸும் தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thanks doctor உங்க டயத்துக்கு.
Thanks, Mister Prem. Thank you for inviting me for this wonderful uh, channel. First of all, uh, நீங்க பண்ற இந்த service I want to appreciate because rarely we come across uh, parents like you who want to do such activity. And thanks to உங்களோட followers, N R I population in U S, they are great contributors not only to the local economy as well as for the motherland, India. So happy to answer any of your questions.
Thank you so much doctor. So எனக்கு முதல் கேள்வியே என்ன வருதுன்னா வந்து இப்போ சமீப காலமாக வந்து ஃபாரின் பார்ன் குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை இந்தியாவிலையும் பார்க்குறோம், நிறைய வந்து இந்த ஸ்பெஷல் நீட்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே வந்துடுறாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது. அதாவது வந்து ஆட்டிசம் சொல்கிறாங்க, A S D, Down syndrome, development delay, cerebral palsy, epilepsy, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. இது எல்லாமே வந்து ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. எங்களோட பாட்டி காலத்துலயும் அம்மா காலத்துலயும் இருந்தது. இப்போ வந்து சோஷியல் மீடியாவோட எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்கிறதுனால வெளியே தெரிய வருதா, இல்லை இது ஒரு மாடர்ன் டே ப்ராப்ளம், கண்டிப்பாக வந்து இது பேரண்ட்ஸ் வந்து இதுக்கான அவேர்னஸ் வந்து கொண்டிருக்குமா டாக்டர்?
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நீங்க கேட்டிருக்கிறது.
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துடலாம். நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. ஸோ இது வந்து எந்த ஃபீல்ட்ல இருக்க டாக்டர்ஸ் டீல் பண்ணுவாங்கன்னா, பீடியாட்ரிக் நியூராலஜி அல்லது குழ அதாவது குழந்தைங்களுக்கான நரம்பியல் மற்றும் டெவலப்மெண்டல் பீடியாட்ரிஷியன்ஸ், குழந்தைங்களோட அந்த மைல் ஸ்டோன்ஸ் சொல்லுவோம், அது கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய பீடியாட்ரிஷியன்ஸ். ஸோ கிட்டத்தட்ட பத்து டிசார்டர்ஸ் இருக்கு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர்ஸ்ல. அதுல நம்ம மற்றதெல்லாம் அவ்வளவு காமனா இல்லாட்டியும் ரெண்டு டிசார்டர் வந்து எவ்ரி பேரண்ட் should know. அது வந்து ஆட்டிசம், ரெண்டாவது ஏடிஹெச்டி. நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல அவ்வளவா கேள்விப்பட்டதுக்கு கிடையாது. ஆட்டிசம்ங்கிற வேர்டே நம்ம யாரும் அவ்வளவா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இப்ப லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா தான் கேள்விப்படுறோம். இதுக்கு நீங்க சொல்ற மாதிரி நம்ம என்ஆர்ஐ பேரண்ட்ஸ்ல ஏன் இந்த மாதிரி என்ஆர்ஐ குழந்தைங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது உங்களோட கொஸ்டின். ஸோ சில மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கு. It's not like one factor. நீங்க சொன்ன மாதிரி இந்த டிசார்டர் சம்பந்தமா அவேர்னஸ் முன்னாடி இருந்ததை விட அதிகமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலத்துல வந்து மேபி நீங்க சொன்ன மாதிரி நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை லேட்டா தான் பேசுனுச்சு, அப்பா உங்க அப்பா லேட்டா தான் பேசினாரு, அவன் ரொம்ப துரு துருன்னு இருப்பான், ரொம்ப ஆக்டிவா இருப்பான், அந்த மாதிரி சொல்லி விட்டுருக்கலாம். இப்ப நம்ம அவேர்னஸ் இருக்கிறதுனால நம்ம அதை இன்னும் இந்த டீட்டெயில்டா பாக்குறோம். நம்பர் ஒன். நம்பர் டூ பாத்தீங்கன்னா, ஆக்சுவலாவே இன்சிடென்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்க யூஎஸ்ல இருக்க வியூவர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிடிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, Center for Disease Control. Actually it is in Atlanta. அவங்களோட ஆய்வுப்படி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி prevalence one in fifty eight, அதாவது ஐம்பத்தெட்டு குழந்தைங்கள்ல ஒருத்தவங்களுக்கு ஆட்டிசம் இன் யூஎஸ். இப்ப it has come down to one thirty five thirty six. So it is increasing day by day prevalence ஸ்டடியில. அதுக்கு பல காரணங்கள். நம்பர் ஒன் ரீசன் பாத்தீங்கன்னா, என்னோட என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏஜ் ஆஃப் the parents. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலயே மேரேஜ் பண்ணிடுவாங்க, both father as well as mother. ஆக்சுவலா ஆவரேஜ் ஏஜ் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ். எங்க அப்பா அம்மா இருபத்தஞ்சு வயசுல ஃபாதர், இருபது இருபத்தோரு வயசுல மதர். இப்ப பாத்தீங்கன்னா ஏஜே கொஞ்சம் கூட. ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தேழு வயசுல தான் மினிமம் ஃபார் பாய்ஸ், கேர்ள்ஸுக்கு இருபத்தஞ்சு அந்த மாதிரி. அடுத்து ஃபர்ஸ்ட் சைல்டு வந்து மேரேஜ் ஆன உடனே நம்ம பெத்துக்கிறது இல்லை, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் டிலே பண்றாங்க. So aged parents number one. Number two, limited interaction, social interaction. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வீட்லயே ஒரு அஞ்சாறு குழந்தைங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க, பக்கத்து வீட்டுல ஆட்கள் இருப்பாங்க. நமக்கு இன்ட்ராக்ட் பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், கம்யூனிகேட் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இப்ப இருக்க ஃபேமிலிஸ், லீவ் அசைட் யூஎஸ், இந்தியால கூட மெட்ரோ சிட்டிஸ்ல இந்த சிஸ்டம் தான் இருக்கு. அதுக்கு பேரு நியூக்ளியர் ஃபேமிலி சிஸ்டம். இப்ப சொல்ல போனா இந்தியால ஃபேமிலினா ஃபாதர் மதர் சைல்டு, இவங்க மூணு பேரும் ஒன்னா இருக்கிறதே பாத்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் தானே தவிர, ஃபாதர் கூட ஜாப்ல இருக்கலாம், மதர் ஜாப்ல இருக்கலாம். So nuclear family system, so limited opportunity for interaction. Third வந்து ஹியூமன் இன்ட்ராக்ஷன் குறைஞ்சு we have screen and gadget interaction.
ஸோ என்ன ஹைபாத்திசிஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட பிரெயின்ல வந்து கம்யூனிகேஷன் டெவலப் ஆகிற இடம், ஸ்பீச் டெவலப் ஆகிற இடம், சோசியல் இன்ட்ராக்ஷன் டெவலப் ஆகிற இடம், ப்ராப்பர் ஹியூமன் பிஹேவியர் டெவலப் ஆகிற இடத்துல பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவோம். பிளாஸ்டிசிட்டினா அதை மோல்டு பண்றது, டெவலப் பண்றது. Human interaction is required. அந்த ஹியூமன் இன்ட்ராக்ஷன் இல்லாம நம்ம எக்ஸசிவா ஸ்கிரீன் டைம், கேட்ஜெட்ஸ் அப்படி எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த டெவலப்மெண்ட்டே மேல் ஃபங்க்ஷனா இருக்கும். ஸோ இந்த மல்டிபிள் மெக்கானிசம்ஸ்னால தான் இப்ப ப்ரிவலன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஆன்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, not only the awareness, actual prevalence is also increasing day by day.
புரியுற மாதிரி ரொம்ப சுலபமாக சொன்னீங்க டாக்டர். என்னோட அடுத்த கேள்வி இதை ஒட்டி தான் வந்துட்டு இருக்கு. சப்போஸ் வந்து ஒரு பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, நீங்க சொன்னீங்க என்னோட அஹ், அம்மா காலத்துல, எங்களோட பாட்டி காலத்துல வந்து இது வந்து துரு துருன்னு இருக்கான், இல்லை வந்து அவன் லேட்டாக தான் பேசினா இவனும் லேட்டாக தான் பேசுவான், இந்த மாதிரியான ஒரு இக்னோரன்ஸ் வந்து இப்போ இப்போ வந்து பேரண்ட்ஸ்கிட்ட வரும்போது அவங்க தாத்தா அவங்க அம்மாட்டியோ அவங்க பாட்டிட்ட பேசும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அந்த காலத்துல இருந்தது, துரு துருன்னு இருந்தான், பேச லேட்டாக தான் பேசுவான், நீ அதனால பொறுத்துரு, ரெண்டு வயசு தானே ஆகுது, நாலு வயசு ஆகட்டும், நாலு வயசு தானே ஆகுது, இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஃபேக்டரே அவனுக்கு வந்து க்யூர் ஆயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு இக்னோரன்ஸ்ல மக்கள் வந்து விட்டுறாங்களா சம் கேசஸ்ல அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க டாக்டர்?
டெஃபினட்டா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே நீங்க இதே ஃபேக்டர்ஸே எங்கள்கிட்ட பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசுல வருவாங்க ஸ்பீச் டிலேயோட. நீங்க ஏமா ரெண்டு வயசுல வரல அப்படின்னு நாங்க கேட்போம். அப்ப என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, சார் நாங்க வீட்டுல கேட்டோம், மாமனார் மாமியார் எங்க அப்பா அம்மா வந்து இப்படிதாம்மா நீங்களும் இருந்தீங்க, போக போக சரியாயிருச்சுன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நான் என்னோட என்னோட பதில் எப்படி இருக்கும்னா, ஓகே, ஆனா நீங்க இருபது வயசுக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்ப இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம சொன்ன அதே ஃபேக்டர்ஸ், இருபது வயசுக்கு முன்னாடி இந்த சோசியல் இன்ட்ராக்ஷன் இப்ப இருக்கா? இருபது வயசு முன்னாடி ஸ்மார்ட் போன் கிடையாது, இருபது வயசு முன்னாடி வீட்டுல இவ்வளவு கேட்ஜெட்ஸ் கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை எக்ஸாக்டா அப்ளை பண்ண முடியாது இந்த சினாரியோல. ஸோ நமக்கு இயர்லி மார்க்கர்ஸ் ஆஃப் ஆட்டிசம் சில அறிகுறிகள் இருக்கு, நம்ம அதை பத்தி டீட்டெயில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இயர்லி சைன்ஸ் ஆஃப் ஏடிஹெச்டி அதெல்லாம் இருந்தாவே இப்ப இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபேமிலி சிஸ்டம், இப்ப இருக்கக்கூடிய வேர்ல்டு, நம்ம முன்கூட்டியே டாக்டர்கிட்ட வந்து இது கரெக்ட் தானா இல்ல நம்ம ஏதாச்சும் எவாலுவேஷன் தேவைப்படுமா அப்படின்னு செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் யூஎஸ்ல பாத்தீங்கன்னா, ஈவன் இந்தியால கூட எம்சாட்னு ஒரு டூல் இருக்கு, M C H A T, modified checklist for autism. Eighteen months ஆகும்போது எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த ஸ்கிரீன் அப்ளை பண்றாங்க, நார்மல் சைல்டு இருந்தா கூட. எதுக்காகனா அப்படி சில சைன்ஸ் இருந்தாச்சுன்னா கூட பேரண்ட்ஸ் மிஸ் பண்ணாலும் கூட நம்ம அதை பிக்கப் பண்ணி அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அவேர்னஸை கிரியேட் பண்ணலாம். Because இந்த நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர் எல்லாத்துலயுமே முக்கியமான ட்ரீட்மெண்ட் இயர்லி இன்டர்வென்ஷன். சீக்கிரமா கண்டுபிடிச்சு அதுக்கு செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை முன்கூட்டியே ஸ்டார்ட் பண்றது. ஏன்னா நாங்க இன்னும் யூஸ்வலா நம்ம யூஸ் பண்ற டேர்ம் பாத்தீங்கன்னா மிஸ்ஸிங் the bus.
ரெண்டு வயசு மூணு வயசுலாம் தாண்டி நாலு வயசு அஞ்சு வயசுல நம்ம வரும்போது அந்த இயர்லி பீரியடை மிஸ் பண்ணிடுவோம். அதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன சந்தேகம் இருந்தா கூட நீங்க டாக்டர்ஸ்ட்ட வந்து அதை ரைஸ் பண்ணி செக்அப் பண்ணிக்கிறது தான் ரைட்.
நல்லா சொன்னீங்க டாக்டர். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த ஆட்டிசம்ங்கிற வார்த்தை வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப பெருசாக படுத்துவாங்க. நம்ம குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் இருக்குன்னா இந்த ஒரு சொசைட்டி எப்படி பார்க்குமோங்கிற ஒரு மனப்பான்மையிலும் இருக்காங்க. ஸோ அதை விட்டு வரணும். நீங்கள் ஆட்டிசம் சொன்னதுனா ஏடிஹெச்டிக்கும் இது அப்ளை ஆகும் இல்லையா? Down syndrome, any behavioural issue நீங்கள் ஏர்லியாக போய் டாக்டர் போய் பார்க்கறது ரொம்ப நல்லது இல்லை?
அஸ் அ பேரண்டா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆட்டிசம்னா என்ன, ஏடிஹெச்டி என்னன்னு தெரியாது. எங்க யூடியூப் சேனல் அதை பத்தி டீடைல்டு வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் நான் சிம்பிளா சொல்லிடுறேன். ஒரு சைல்டு, ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு சைல்டு இருக்குன்னா அவங்க மற்ற குழந்தைங்க மாதிரி பேசல, ஸ்பீச் டிலே. மற்ற குழந்தைங்க நல்லா சரளமா பேசுறாங்க, இவனுக்கு வந்து ஸ்பீச் சரியா வரல. நம்பர் டூ, மற்ற குழந்தைங்க ஐ கான்டாக்ட் நல்லா இருக்கும், நம்ம பேசும்போது ஐ கான்டாக்ட் கம்மியா இருக்கு. நம்பர் த்ரீ, குழந்தைங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி விளையாடாம தன்னோட உலகத்திலே இருக்கிறது. நம்பர் ஃபோர், ரெப்படிட்டிவ் ஆக்டிவிட்டி, காரோட வீல் மட்டுமே சுத்திட்டு இருக்கிறது அல்லது டேப்பை திறந்து திறந்து மூடுறது. நம்பர் ஃபைவ், துரு துருன்னு இருக்கிறது. நம்பர் சிக்ஸ், எக்ஸைட் ஆயிட்டா ஜம்ப் பண்றது, கிளாப் பண்றது, ஏதாச்சும் வித்தியாசமான ஆக்டிவிட்டி பண்றது. சில சமயம் பாத்தீங்கன்னா சென்சரி இஷ்யூஸ்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், வாயில போட்டு டேஸ்ட் பண்ணி பாக்குறது, ஸ்மெல் பண்ணி பாக்குறது, இந்த கிளே டால் மாதிரி அப்படி டச் பண்ணி பாக்குறது, இந்த மாதிரி அல்ல சவுண்ட் லைட்ல சென்சிட்டிவா இருக்கிறது. ப்ரெஷர் குக்கர் சவுண்ட்னா காதை பொத்திக்கிறது, மிக்சி சவுண்ட்னா காதை பொத்திக்கிறது. நாங்க காமனா சொல்லுவோம், இப்ப அந்த ஆட் வருதான்னு தெரியல யூஎஸ்ல எல்லாம், Nippon Paint ad, Cocomelon ad, எங்க இருந்தாலும் எக்ஸைட் ஆகி ஓடி வருவாங்க. இப்ப இந்த மாதிரி சிம்டம்ஸ் அண்ட் சைன்ஸ் இருந்துச்சுன்னா இது ஆட்டிசம்க்கான சஸ்பிஷனை ரைஸ் பண்ணும். ஏடிஹெச்டில மூணு முக்கியமான symptom: hyper activity, inattention, impulsivity. துரு துருன்னு இருப்பான், ஒரு இடத்துல உட்கார மாட்டான். இங்கிலீஷ்ல ஆல்வேஸ் ஆன் the கோ அப்படின்னு சொல்லுவோம். இன்னட்டென்ஷன், அவன் வந்து உட்காரவே மாட்டான். நம்ம நான் வந்துட்டு உட்கார்ந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் செஷன் பண்ணலாம், ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஸ்டோரி சொல்லலாம்னா உட்கார் உடனே ஓடிடுறான். ஒரு கேரம் போர்டு செஸ் உட்கார்ந்து நம்ம அதுல கவனம் செலுத்தணும், அது அவனால முடியாது. ஒரு இம்பல்சிவிட்டி, இப்ப நீங்க என்கிட்ட கொஸ்டின் கேக்குறீங்க, அந்த கொஸ்டின் முடியாத வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். கொஸ்டின் முடியறதுக்கு முன்னாடியே நான், நம்ம தமிழ்ல முந்திரி கொட்டைன்னு சொல்லுவோம், உடனே ஆன்சர் பண்றது. மதர் வந்து இப்ப ஆம்லேட் பண்ணிட்டு இருக்காங்க, அது வர்றதுக்கு கூட வெயிட் பண்ண முடியாது அவனால. கியூல போய் நிக்கவே முடியாது, அசைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இம்பல்சிவ், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா அதுக்கு பேர் ஏடிஹெச்டின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் ஏடிஹெச்டில ஐக்யூ நார்மலா இருக்கும், புரிஞ்சுக்கிற தன்மை. ஆனா சில ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு இன்டலெக்சுவல் டிசபிலிட்டி கூட இருக்கலாம், அதாவது ஐக்யூ புரிஞ்சுக்கிற தன்மை கம்மியா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் some of the clues. So நீங்க ஒரு முக்கியமான ஃபேக்டர் ரைஸ் பண்ணீங்க, அந்த ஸ்டிக்மான்னு சொல்லுவோம் அல்லது லேபிள்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து டாக்டர்கிட்ட ஒரு ரெண்டு வயசுல போய் அவங்க நம்ம குழந்தை வந்து ஆட்டிசம்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு பயம், இல்ல லேபிள் பண்ணிடுவாங்களோ, நாம ரிலேட்டிவ்ஸ் வந்து நம்மளை தப்பா நினைப்பாங்க, மத்தவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து சைல்டு ஆட்டிசம் நினைப்பாங்க. அதுக்கு பேர் ஸ்டிக்மான்னு சொல்லுவோம். என்ன கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நம்ம வந்து அதை அப்ரோச் அதை ப்ராப்ளமா ப்ராப்ளமா அப்ரோச் பண்ணணும். எங்களோட பாயிண்ட் வந்து சைல்டு லேபிள் பண்றது கிடையாது. எங்களோட பாயிண்ட் சீக்கிரமாவே இன்டர் பண் இன்டர்வீன் பண்றது. ஸோ ஒரு லேபிளுக்காக பயந்து we cannot miss the opportunity. So as a parent we should seek help without the fear of labeling or stigma.
So இந்த ஏர்லியாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கும்போது எங்கே இந்த ஒரு பேரண்ட்டாக வந்து அவங்க வீட்டில் பார்க்குறாங்க, இல்லை பீடியாட்ரிஷியன் கேட்குறாங்க. பட் அதர் தன் that எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குது. பீடியாட்ரிஷியன் சொன்னால் ஓகே எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதர்வைஸ் வந்து நான் எந்த டாக்டரை போய் பார்க்கறது, எங்கேருந்து இப்போ என் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு doctor.
Exactly, it's a very very important question. ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ஹெல்த் சிஸ்டம் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து I don't know the timelines, but most of the parents எங்கள்கிட்ட வர்றவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. யூகேல ஒன் இயர் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ என்னோட நிறைய பேரண்ட்ஸ் இங்கேருந்து மூவ் பண்ணி போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டா ஒருத்தவர் ஆஸ்திரேலியா போனார், ஆட்டிசம் சைல்டு. அவங்க எங்கள்கிட்ட கேட்டது நாங்கள் என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் நீங்க போகும்போதே you fix your paediatrician. உங்களுக்குலாம் ஒரு பீடியாட்ரிஷியன் இருப்பாங்க. You fix your pediatrician. First உங்களோட கம்ப்ளைண்ட்ஸ், உங்களோட கொரிஸ், கன்சர்ன்ஸை you raise with the pediatrician. உங்களுக்கு சஸ்பிஷன் இருக்குன்னா அஸ் அ பேரண்டா நீங்களே எனக்கு வந்து ஒரு பீடியாட்ரிக் நியூராலஜி அல்லது டெவலப்மெண்டல் பீடியாட்ரிக்ஸோட ஒரு ஒப்பீனியன் அல்லது ரெஃபரல் கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டே வாங்கிக்கலாம். You have the right to go for that. The third thing is, சில சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க, சைல்டு சைக்காலஜிஸ்ட், அதாவது உளவியலாளர்னு சொல்லுவோம், குழந்தைங்களுக்கான உளவியல் நிபுணர். அவங்களோட ரெஃபரல்ஸும் நம்ம கேட்டுக்கலாம். இப்ப பை சான்ஸ் உங்களுக்கு டைம் டிலே ஆகுது, அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அல்லது சிஸ்டம் நமக்கு போக முடியல அப்படின்னா we are always there. இந்தியால there are so many doctors who do online consults with you. In fact, like we connect with families across the world. So இந்த மாதிரி நீங்க ரீச் அவுட் பண்றது பெட்டர். பை சான்ஸ் நீங்க இந்தியாவுக்கு ஒரு வெக்கேஷன் அல்லது ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டில வந்திருக்கீங்க, ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கங்க.
ஸோ நல்லா சொன்னீங்க. ஏன்னா வந்து இந்த ஆன்லைன் கன்சல்டன்ட் அப்படிங்கிறத நான் கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் அந்த மிகப்பெரிய மிக மிக முக்கியமாக கனடா அண்ட் யூகே போன்ற நாடுகளில் வெயிட்டிங் டைம் ரொம்ப அதிகமாக இருக்குது. யூஎஸ்லேயுமே வந்து கன்சிடரபுளாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இங்கே ஒரு டெஸ்ட் பண்ணணும்னா ஒரு ஒன் இயர் இல்லை டூ இயர் வந்து பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ டூ இயர்ஸுங்கிறது அந்த சைல்டு டெவலப்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான ஏஜ். நான் ஒரு த்ரீ இயர் பண்ண வேண்டிய டெஸ்ட்டை ஒரு ஃபோர்த் இயர் தான் அந்த குழந்தைக்கு பண்ணுறோன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல டாக்டர். நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பஸ்ஸை எவ்வளோ சீக்கிரமாக பிடிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேஸில் வந்து இந்தியாவில் வந்து நான் வந்து குயிக்காக வந்து என்னால் வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் இங்கே வந்து அது ஓகே, அந்த அதே டெஸ்ட்டை வந்து இங்கே வந்து எடுத்துப்பாங்களா ஃபாரினில்? ஸோ அதான் எனக்கு கேள்வியாக இருக்கு doctor.
So now world is a global village. நீங்க சொன்னீங்கல்ல hospital for sick children, Toronto. So in fact like timelines and appointments are so easy in India. So சில tips I want to give you. So நீங்க இந்தியாவில் வரும்போது you clearly communicate, sir நாங்கள் வந்து இந்த கண்ட்ரில தான் இருக்கிறோம், we will be going back to that system, நாங்கள் அங்கே தான் ஃபாலோ பண்ண போறோம். ஸோ அதுக்கான ஸ்டாண்டர்டைஸ் ரிப்போர்ட், ரிட்டன் ரிப்போர்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் நாங்கள் அங்கே ஷோ பண்றது எங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்டே கேட்டு வாங்கிறது பெட்டர். Because நீங்க ஒரு ஃபார்மல் ஃபுல் ரிப்போர்ட் எடுத்துட்டு போகும்போது அங்கே உங்களுக்கு அதுக்கான அசஸ்மெண்ட் பாத்வேஸ் ஈஸியா கிடைக்கும். நம்பர் ஒன். நம்பர் டூ பாத்தீங்கன்னா ஹைபிரிட் மெத்தட் வந்துருச்சு. இப்ப நீங்க லோக்கல்ல யூஎஸ்லயும் ஒரு டாக்டர் கம்யூனிட்டியை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு இருக்கீங்க, and also simultaneously you are following here. So நீங்க open communication is very very important. இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம் அஸ் அ டாக்டரா. சார், நாங்க வந்து அங்க யூஎஸ்ல பார்த்துட்டு இருக்கோம், but we need your support also, mutually understanding. ஏன்னா அப்ப வந்து அந்த டாக்டர்ஸ் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுக்க முடியும். நம்பர் த்ரீ, இப்ப ஸ்கூல்ல ஜாயின் பண்ண போறோம் யூஎஸ்ல, இல்ல நீங்க அங்கே ஒரு லோக்கல் சிஸ்டம்ல ஜாயின் பண்ண போறீங்க. சில சமயத்துல இந்த கிட்ஸுக்கு வந்து ஸ்பெஷல் எஜுகேஷனல் சப்போர்ட்ஸ் தேவைப்படும். So individualised educational plan, I E P. So அதுக்கான ஸ்பெஷல் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்ஸ் இந்தியாவில் உள்ளது அங்கே டேரக்டா அப்ளை ஆகாம இருக்கலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி வாங்கிக்கிறது பெட்டர். என்ன கேட்டீங்கன்னா best method is online second opinion consults. I always wanted to do second opinion consults. You have a right to go for second opinion. ஆட்டோனாமின்னு சொல்லுவோம். எந்த ஹெல்த் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும், எந்த டாக்டரை பார்க்கணும், இது உங்களோட உரிமை.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஏன்னா வந்து என்னதான் நம்ம வந்து ஃபாரின்ல இருக்கும்போது அங்கே ஒரு லோக்கல் டாக்டர் பார்த்தாலும் நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி வந்து பேசி நமக்கு வந்து ஒரு ஆறுதலாக ஒரு டாக்டர் வந்து தேவைப்படுறாங்க. அதை நான் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். ரீசெண்ட் டைமாக பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அந்த ஹைப்ரிட் மாடலில் போகிறாங்க. ஸோ ஆன்லைன் கன்சல்டன்ட் வந்து ஒரு சரியான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து மக் இக்னோர் பண்ணாமல் இப்போவே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அட்ரஸ் பண்ணுறதுக்கு.
ஒரு சைல்டு நான் பார்த்திருந்தேன் யூகேல ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி. என்னோட ஏஜ் வந்து ஒன்றரை வயசு. ஸ்பீச் டிலே இருந்ததுனால எங்களை இமிடியட்டா கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. Because அவங்களோட பிரதர் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஒன் இயர். பட் நாங்க இந்தியால இருந்து ஆன்லைன் கன்சல்ட் பண்ணி ஆன்லைன் தெரப்பியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பை the time அவங்க டெவலப்மெண்டல் பீடியாட்ரிஷனோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ப்ரோஆக்டிவா முன்கூட்டியே அப்ரோச் பண்றது கூட better, without even waiting for your appointments.
So இதே போல் வந்து ஏதாவது ஒரு ஃபேக்டர் சொல்ல முடியுமா டாக்டர்? ஏதாவது ப்ரெக்னன்சி பீரியடில் ஒரு அம்மா வந்து இதெல்லாம் பண்ணுறதுனால குழந்தைக்கு பிரச்சனை வரும், இல்லை ஆஃப்டர் பர்த் குழந்தைங்க இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஸ்பெஷல் நீடு வரும், அப்படி ஏதாவது ஒரு காமன் ஃபேக்டர்ஸ் இது இவ்வளோ நிறைய ரிசர்ச்சில் இந்த காமன் ஃபேக்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்களா doctor?
Very very important question. குழந்தையோட பிரெயின் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக்லேயே டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். சில மதர்ஸுக்கு அவங்க பிரெக்னென்ட் ஆனது ஃபர்ஸ்ட் பீரியட் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பிரெயின் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுங்கிறது தெரியாது. ஸோ நீங்க பிரெக்னன்சி பிளான் பண்ணும் போதே you start healthy lifestyle, like nutrition, folic acid supplementation. Like நீங்க பிரெக்னன்சி பிளான் பண்ணும்போதே இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. Maybe even multivitamin supplementation.
Healthy lifestyle is very very important. Stress free, relaxed lifestyle, work life balance. I think நீங்க யூஎஸ்லாம் ரொம்ப பெட்டரா இருக்குன்னு சொல்றீங்க இந்தியாவோட. But some parents come and tell us like எங்களுக்கு டிஃபிகல்ட்டா இருக்கு அப்படின்னு. So make sure you have a good work life balance. சில சில important reasons why certain neuro developmental problems வரலான்னா, மதருக்கு பிபி, சுகர், இன்ஃபெக்ஷன் அப்படி எதுவும் வராம பார்த்துக்கிறது நல்லது. அப்படியே இருந்தா கூட சீக்கிரமாவே கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்றது better. So blood pressure, infection அது வந்து ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸ் பார்த்துக்குவாங்க. நீங்க நியூட்ரிஷனை ஃபோக்கஸ் பண்ணலாம், ரிலாக்ஸ்டு லைஃப் ஸ்டைலை ஃபோக்கஸ் பண்ணலாம். I don't know about U S situation, like smoking, alcohol completely any pregnant woman should avoid. But passive ஸ்மோக்கிங்னு ஒன்று இருக்கு. பாசிவ் ஸ்மோக்கிங்னா பக்கத்து ஆஃபீஸ் ஸ்பேஸ்ல இருக்கவங்களோ, இல்லை வீட்டில் இருக்கவங்களோ, இல்லை ஹஸ்பண்டோ வேற யாரோ ஸ்மோக் பண்றாங்கன்னா we are inhaling that smoke. அதுக்கு பேர் passive smoking. That also should be avoid. Adequate rest. So இதெல்லாம் வந்து ஒரு மதர் பிரெக்னன்ட் பீரியட்ல பார்த்துக்கிறது. அதுக்கப்புறம் delivery, birth, post, I think the neonatal கேர்னு சொல்லுவோம். That is extraordinary in western countries. So அதை பத்தி நம்ம அவ்வளோவா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. So these are some of the tips. அடுத்து நீங்க உங்க ஆப்ஸ்டெட்ரிஷியன்ட்டையும் பீடியாட்ரிஷியன்ட்டையும் முன்கூட்டியே இந்த டிப்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஸோ குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையோட ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர் இந்த மாதிரியான ஏதாவது காமன் ஃபேக்டர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் பண்ணுற தவறுனால குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல் நீடு ஏற்படுற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஏதாவது ஃபேக்டர்ஸ் இருக்கா?
Exactly, very very important. So நீங்க ஒரு ப்ராஸ்பெக்டிவ் பேரண்ட், நீங்க ஒரு பேரண்ட் ஆக போறீங்கன்னா first you start understanding about child development. எந்தெந்த ஏஜ்ல என்னென்ன மைல்ஸ்டோன்ஸ் வரும் அப்படிங்கிறத, சி நம்ம அந்த காலத்துல தாத்தா பாட்டி வீட்டுல இருந்தாங்க, அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இப்ப தாத்தா பாட்டி வீட்டுல இல்லாத போது நம்ம தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. You educate yourself or get to know from your pediatrician எந்தெந்த ஏஜ்ல எந்தெந்த மைல்ஸ்டோன்ஸ் குழந்தைக்கு வரும். அது தெரிஞ்சாதான் அந்த பேரண்ட் அதை ஆன்டிசிபேட் பண்ண முடியும். அது வரலைன்னா அதை டாக்டர் அப்ரோச் பண்ண முடியும். So that is called parental education. Most important, screen time. So இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மூணு மாச குழந்தை, அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி நிலா பார்த்து சோறு ஊட்டினாங்கன்னு சொல்லுவோம். இப்பெல்லாம் நீங்க வந்து மொபைல்லையும் ஸ்மார்ட் போனையும் டிவியையும் பார்த்து சோறு ஊட்ட ஆரம்பிச்சிட்டோம். அக்கார்டிங் டு WHO, நீங்க சுத்த தமிழ்ல சொல்றதுனால சொல்றேன், உலக சுகாதார நிறுவனம், பதினெட்டு மாசத்துக்கு கீழே, can you make a guess எவ்வளவு ஸ்கிரீன் டைம் அலௌட் அப்படின்னு? பதினெட்டு வயசு, பதினெட்டு மாசத்துக்கு கீழே டபிள்யூஹெச்ஓவோட அலோவன்ஸ் பாத்தீங்கன்னா பதினெட்டு மாசத்துக்கு கீழே ஜீரோ ஸ்கிரீன் டைம். மேபி ஃபாதரோ மதரோ வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா வீடியோ கால் வேணா பண்ணலாம் once in a while. Literally zero screen time. So நான் என்னோட யூடியூப் சேனல்ல லிங்க் உங்களுக்கு தர்றேன். ஸ்கிரீன் டைம் பத்தி ஒரு டென் மினிட் வீடியோ போட்டிருக்கேன். டாட்லர் ஏஜா இருந்தாங்கன்னா, டாட்லர்னா ஒரு ஒன்றரை வயசுல இருந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ள, மேபி ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ், அதுவும் எஜுகேஷனல் ஹெல்தி ஸ்கிரீன் டைம்.
Most important gift which you can give to your child is spending time with your child. So நீங்க பெரிய பெரிய car, hot wheels car, cakes அதெல்லாம் கூட தேவையில்லை. You spend time, social interaction, வெளியில கூட்டிட்டு போங்க, அவுட்டோர் ஆக்டிவிட்டி, சன்லைட் எக்ஸ்போஷர். கனடால சில சில ப்ராவின்சஸ்ல சுத்தமா சன்லைட்டே இல்லை. இன்ஃபேக்ட் சர்டன் ஃபேமிலிஸ் நான் பார்த்திருக்கேன், they will be living in the basement. So அந்த வின்டர் டயத்துல வெளியில வரதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. Another reason which I feel why இந்த Autism/A D H D இதெல்லாம் அதிகமா இருக்கிறதுக்கு, இது என்னோட hypothesis, I not proven this, because there is limited opportunity to go outdoor, பர்டிகுலரா six to seven months winter time அந்த நார்தர்ன் ப்ராவின்சஸ்ல. So taking for outdoor activity, அப்புறம் ஹெல்தி நியூட்ரிஷன், ஹெல்தி. இப்போ பாத்தீங்கன்னா recently even the President Trump has announced some issue with vaccination, M M R vaccine நீங்க யோசிச்சு போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்தியால we don't have that confusion. There is no need to restrict any vaccine. Vaccines are absolutely essential for child's infection prevention. So வேக்சின்னால autism வராது. ஸோ உங்க discuss with your pediatrician, proper nutrition, proper vaccination, limit screen time, parental controls, engage with social interaction, outdoor activity, இதெல்லாம் தான் best we can give.
Correct doctor. அந்த வேக்சின் நீங்கள் சொன்னதுனால வந்து நான் சொல்கிறேன். இப்போ இப்போ ரீசெண்டாக என் பையனுக்கு போகும்போது கூட கண்டிப்பாக வந்து ஸ்கூலில் வந்து எம்எம்ஆர் செகண்ட் வேக்சின் நீங்கள் போட்டுட்டு தான் வரணும். இப்போ ரீசெண்டாக இங்கே வந்து தட்டம்மை வந்து அந்த பரவுதல் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக போட்டு தான் வரணும் அப்படின்னு. என்னதான் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் அப்படி சொன்னாலும் வந்து லோக்கல் பாடிஸ் அண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து இல்லை, அதை வந்து ரொம்ப ஈவன் பீடியாட்ரிஷியன் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
I think இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த மெசேஜ் இம்பார்ட்டன்ட் மெசேஜ். எம்எம்ஆர் வேக்சின்னால ஆட்டிசம் வருது அப்படின்னு it's not proven. So it is important for all vaccines.
Correct doctor, ரொம்ப thanks doctor. ஏன்னா பீடியாட்ரிஷியன் நான் இந்த கேள்வி கேட்டேன், நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. இப்போ ரீசெண்ட் டைமாக வேக்சின் பற்றி சொல்கிறாங்களே குழந்தைங்களுக்குன்னா அவங்களும் வந்து இதே தான் வந்து சொன்னாங்க. அஹ் ரொம்ப thanks doctor, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. உங்களோட நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அண்ட் எகைன் வந்து இந்த செஷன் வந்து இதோட முடிய போகிறதுல இன்னும் நிறைய நமக்கு வந்து கேள்விகள் இருக்குது. இது ஒவ்வொரு கேட்டகரி பண்ணி பேசினாலே இன்னும் நிறைய பேச முடியும். நீங்கள் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து அந்த கர்ப்ப காலத்தில் என்னென்ன டேக் கேர் பண்ணணும், ஒரு குழந்தை வந்த பிறகு என்னென்னலாம் டேக் கேர் பண்ணணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருந்தீங்க. மிக முக்கியமாக வந்து அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணாதீங்க, உங்களை லேபிள் பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க, இந்த உலகத்தை வந்து நீங்கள் யோசிக்காதீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து கரெக்ட். ஏன்னா நம்ம குழந்தை தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து நல்லா சொன்னீங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க டாக்டர். நம்மளோட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக பேரண்ட்ஸ்க்கு என்ன இருக்குன்னா நம்ம குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம். அதை விட வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அதை விட ஒரு பெரிய ரிட்டர்ன் நம்ம லைஃப்பில் பார்க்க முடியாதுன்னு ரொம்ப புரியுற மாதிரி சொன்னீங்க டாக்டர். டாக்டர் வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணணும்னா டாக்டர் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பார்க்க முடியும். நான் ஃபுல்லாக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். டாக்டர் ஓன் கிளினிக்குமே வச்சிருக்காங்க, அந்த ஒரு அட்ரஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து டாக்டரை வந்து நீங்கள் செக் பண்ணலாம். ரொம்ப ஸ்வீட்டான டாக்டர். நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து உங்களுக்கான புரிதல் அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு டாப் pediatric neurologist in Chennai. எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks doctor.
Thank you very much. என்னோட always I end like this: parental empowerment and parental education is the foremost. அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட், டயக்னோசிஸ் எல்லாமே for us. So I am very happy to be in your part of your channel. Whenever next opportunity comes, we will connect again. Thank you very much.